இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய bombay chutney தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை roadside chutneyன்னு கூட சொல்லலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு 1/4 கப் கடலை மாவு, 1 கப் தண்ணி சேர்த்துட்டு கட்டி எதுவும் இல்லாத மாதிரி கலந்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விடலாம். இது நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடிய காரத்துக்கு 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5 பல்லு பூண்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடிய 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இது போல் கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறகு நறுக்கி வச்ச ஒரு தக்காளி, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின பிறகு இதில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க இந்த கடலை மாவு எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூட எக்ஸ்ட்ரா 1 கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த chutneyயை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா திக்காய் வர வரைக்கும் கொதிக்க வச்சிடலாம். chutney நல்லா திக்கான பிறகு ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு கலந்து விட்டு இறக்கணுன்னா bombay chutney ரெடி.